தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிச்சு.
தனியாவா? சிவா,
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீயே வரியா? என்னது பிஸியா இருக்கியா? சரி, நான் அடிச்சு அமுச்சு விடுறேன், நீ பாத்துக்கோ.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குறிப்பாக
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களை விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அமைதியாகவும் சுதந்திரமாகவும் இருக்கிறார்கள்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இன்றைக்கு பல வட மாநிலங்களில் சென்றால் என்ன நடக்கிறது என்பது நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு சுதந்திரமான மக்கள் நடமாடுகிற மாநிலம் தமிழ் மாநிலம்.
ரொம்ப வாடுறானே.
வெக்கமல்ல, நீ வந்து இங்க உட்கார்ந்துருக்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சருடைய கருத்தை நான் ஆமோதிக்கிறேன், மகிழ்ச்சியோடு ஆமோதிக்கிறேன். ஆனால் தமிழகம் எப்படிப்பட்ட மாநிலம்? மற்ற வட இந்திய மாநிலங்களோடு நாம் ஒப்பீடு செய்யவே கூடாது. தமிழகத்திற்கென்று டெவலப்டு நேஷனோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என தமிழகத்தை நான் உயர்த்தி பேசுகிறேன்.
அதை பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
உங்களுடைய அக்கறையை நான் பாராட்டுகிறேன். வாரணாசிக்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதி, ஆந்திராவுக்கு ஒரு நீதி கேட்கக்கூடாது.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்துருப்பேன்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அந்த அம்மா சொல்றாங்க.
அத்தா, நீயா மனிதர் ஊருக்குள்ள திரியிற? உன்னை பார்த்தா நான் பிச்சைக்காரின்னு சொன்னேன். எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டம்மா.
அதுவும் வாரணாசியில மே 6ஆம் நாள் 23 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழிச்சிருக்காங்க.
என்ன கொடுமை சார்!
23 பேர் எந்த ஊர்ல? வாரணாசியில். பிரதமர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கார் நடவடிக்கை எடுக்கணும்னு. ஆகையினால எங்கேயும் எல்லா இடங்களிலும் மொத்த பேரும் நல்லவனா இருக்க மாட்டான், எங்கேயோ ஒரு ரெண்டு கெட்டவனா இருப்பான். அந்த கெட்டவன் எங்க ஆட்சியில் தான் இல்லை, உங்க ஆட்சியில் இல்லை, எந்த ஆட்சியிலும் இருக்கு. அதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களான்னு தான் பார்க்கணும் நீங்க. ஆனால் அது எடுத்துக்காங்களான்னா எடுத்துருக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு பேசுகிற பாரதிய ஜனதாக்காரர்கள் அவங்க ஊர்ல, அவங்க பிரைம் மினிஸ்டர் ஊர்ல 23 பேர் சேர்ந்து ஒரு பெண் அடிச்சாங்க. இதை விட கொடுமை உலகத்தில் இருக்க முடியாது. இதுவரை பலதை எடுத்து எங்களால் சொல்ல முடியும்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
ஆகையினால் அவற்றையெல்லாம் அடக்குகிற ஆட்சி திறமை உண்டா இல்லையான்னா திறமை உண்டு என்பதை எங்கள் தளபதியினுடைய ஆட்சி நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறது.
மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் கூறுவது போல தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் முதலிடம்தான் இருக்கிறது என்பதை நான் உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
நம்ம தான் எல்லாத்துக்கும் லீடிங் ஸ்டேட்டு. உலக அளவிலே நம்ம வந்து அவ்வளோ பாதுகாப்பு வழங்கி வருகிறோம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
குறிப்பாக விழிப்புணர்வு ஊட்டுவதன் மூலம் சமூகத்திற்காக பயந்து அந்த குற்ற செயல் நிலையில் நடைபெறும் போது புகார் தர மறுத்த நிலை எல்லாரும் அறிவீர்கள். உங்களுடைய இளமை பருவத்திலிருந்து தமிழகத்தில் அந்த நிலை இன்னைக்கு மாறி இருக்குது. என்ன குற்றம் செயல்னாலும் பெண்களும் குழந்தைகளும் புகார் தர முன் வருகிறார்.
ஆமாங்க.
உடனடியாக காவல்துறை அத்துணைக்கு நடவடிக்கை எடுத்து வருகிறது. குறிப்பாக 2022 அந்த குற்ற ஆவண காப்பகத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் தேசிய சராசரி 4.7%. ஆனால் தமிழ்நாடு 1.1 குற்ற நிகழ்வு.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
அதே போல நம்முடைய பெண்களுக்கு எதிரான குற்ற விகிதம், ஒட்டுமொத்த குற்ற விகிதமும் தேசிய அளவில் வந்து 66.4%, தமிழ்நாட்டில் 24. ஆகவே குற்ற செயல்கள் இன்னைக்கு புகாராக அளிக்கப்படுகிறது. நம்முடைய தளபதி அரசின் மீதும் நீதிமன்றத்தின் மீதும் ஏற்பட்டுள்ள நம்பிக்கையினாலே இன்னைக்கு பெண்களும் குழந்தைகளும் தமிழ்நாட்டில் குற்றம் புகார் தர முன் வருகிறார்கள். அரசு உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறது.
என்னாச்சு? What's going on?
அரங்கனார கொரங்கனார் ஆகிட்டான்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
கடந்த ஆட்சியாளர்கள் செஞ்ச நிர்வாக சீர்கேட்டால் நிர்வாக கட்டமைப்புகள் தரைமட்டத்திற்கு போய் கட்டாந்தரையில ஊர்ந்துகிட்டு இருந்துச்சு, ஊர்ந்துகிட்டு இருந்துச்சு. ஊர்ந்து என்பதை மாற்றி தவழ்ந்துன்னு போட்டுருங்க.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
ஊர்ந்து என்பதை மாற்றி தவழ்ந்துன்னு போட்டுருக்கேன்.
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
நான் யாரையும் குறித்து பேசல, யதார்த்தமாக இருக்கக்கூடிய வார்த்தை. அது என்ன என்ன அன்பார்லிமெண்ட் விடாது, அன்பார்லிமெண்ட் விடாது. குழந்தை தவிழ்ந்து வருது இல்லையா?
அழுதுக்கு இருக்க நீ. டேய் டேய் அழுகாதடா.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
உங்களுக்கு ஏதாவது மனசை உறுத்தி வேற யாராவது குறிக்கிறது என்று சொன்னால் அதை அவை எடுக்கலாம். அதை முத்துங்க. நீங்க
கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஆப்பு வைக்கிறியே சிவாஜி.
உங்களுக்கு ஏதாவது மனசை உறுத்தி வேற யாராவது குறிக்கிறது என்று சொன்னால்
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு அடிக்கிறது.
சாதனைக்கு மேல் சாதனையை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு இந்த சாதனைகள் தான் சாதாரணமா செஞ்சுட்டு இல்ல. மேலே பாம்பு, கீழே நரிகள், குதித்தால் அகழி, ஓடினால் தடுப்புச் சுவர்கள்.
அந்த ஆளை யாருன்னு நினைச்ச? அவருடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவருடைய மரியாதை என்ன தெரியுமா? அவர் வைகை புயல் தெரியுமா உனக்கு? பின்ன அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா? எதையோ திங்கிற பண்ணியா? பொதி சுமக்கிற கழுதையா?
இதுக்கெல்லாம் இடையில மாட்டிக்கிட்ட மனிதனை போல ஒரு பக்கம் ஒன்றிய அரசு, மறுபக்கம் ஆளுநர், இன்னொரு பக்கம் நிதி நெருக்கடின்னு தடைகளை கடந்து செய்யப்பட்ட சாதனை இது.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
இதெல்லாம் ஸ்டாலின் என்ற தனி மனிதனோட சாதனைகள் அல்ல. என்னோட அமைச்சரவை, அதிகாரிகள், அவருடைய கூட்டு உழைப்புக்கு கிடைச்ச பலன்.
I think you are a man of destiny.
எல்லாத்திலையும் என்னை முன்னிலைப்படுத்திக்கணும்னு நினைக்கிற வீட்டில் இது ஒரு கட்சியினுடைய அரசல்ல, ஒரு கொள்கையினுடைய அரசுன்னு நான் குறிப்பிட்டேன்.
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி.
அப்படித்தான் செயல்பட்டு வரோம். இதுவரை இருந்த அரசுகளை காமராஜர் அரசு, அண்ணா அரசு, கலைஞர் அரசு, எம்ஜிஆர் அரசுன்னு சொல்றது வழக்கம். அந்த வரிசையில இதனை ஸ்டாலின் அரசுன்னு சொல்லிக் கொள்ளாம திராவிட மாடல் அரசுன்னு நான் குறிப்பிட்டேன்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
ஒரு தனி மனிதனின் ஆட்சி அல்ல, ஒரு தத்துவத்தின் ஆட்சி என்பதன் அடையாளமா தான் திராவிட மாடல் அரசுன்னு சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் கொள்கையும் இயக்கமும் தான் முன்னிலை பெறணும், வலிமை பெறணும்.
ஏமியா, நேத்து அந்த பதுங்கு பதுங்குனது இப்படி பாய்ந்ததுக்கு தானாயா?
மாண்பு பேரவையில் யாரும் பயப்படல, எதுக்கு நாங்க அச்சப்படல. நான் ஆமா, இதை எப்படி அவை இடம்பெறும்? வழக்கு நிலுவையில் இருக்கும், எப்படி நீங்க ரெக்கார்ட் பண்ணுவீங்க?
என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லுப்பா, என்ன பிரச்சனை உனக்கு?
பிரச்சனையே நீதானடா.
பேசக்கூடாது. நீங்க எத்தனை முறை சொல்லிருக்கீங்க, நீங்களே எத்தனை முறை சொல்லிருக்கீங்க. இதே அவையில நீங்க முதலமைச்சராக இருந்த போது நீதிமன்றத்தில் இருக்கு பேசக்கூடாதுன்னு நீங்க பல முறை சொல்லிருக்கீங்க. அதான் நானும் சொல்றேன், நீங்க பேசுறது தப்புன்னு சொல்லல. நீங்க அதனால யாரும் பயந்துகிட்டு அச்சப்பட்டோ இது அவை கொண்டு கூட நான் சொல்ல வரல.
அவை முன்னவர் இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும். இந்த அடக்கம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுருங்களா?
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்திற்கும் இலங்கைக்குமான தொடர்பு என்பது மிக ஆழமானது, உணர்வு பூர்வமானது.
இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
இங்கு கூட பல கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் இலங்கை தமிழ் மக்களுடைய, குறிப்பாக இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கை தமிழர் நலன் தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறார்கள்.
ஆஹா, வாசனை தூக்குதே.
குறிப்பாக தமிழகத்தில் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய நலனை நாம் பாதுகாக்கின்ற விதத்திலே ஒரு தொலைநோக்கு பார்வை எடுக்கக்கூடிய திட்டங்களை நாம் யோசிக்க வேண்டும்.
எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க. இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டக்காட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம் என்கின்ற கனவு இன்னும் நிலுவையில் இருக்கிறது.
அப்படியா?
இது சாத்தியமா என்றால் மிக நிச்சயமாக சாத்தியம். ஏனென்றால் சாலை இணைப்பின் வாயிலாக, அதுவும் குறிப்பாக தனுஷ்கோடி தலைமன்னார் சாலை இணைப்பு என்பது சாத்தியம்தான்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
இந்த சாலை இணைப்பின் வாயிலாக நாம் இங்கிருக்கின்ற மக்கள் குடியுரிமை கொடுக்க வேண்டும் எனவும் சில நேரங்களில் இங்கிருக்கக்கூடிய தலைவர்கள் பேசுகிறார்கள்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
இலங்கையினுடைய அகதி மக்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என்பது பல்வேறு ஸ்டேக் ஹோல்டர்ஸோட சம்பந்தப்பட்ட விஷயம்.
கேட்கல சத்தமா
கேட்கல.
ஆக மறைமுகமாக அங்கு நாம் பொருளாதார ரீதியான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த சாலை இணைப்பு என்பதை சாத்தியப்படுத்த மாநில அரசு இதற்கான முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.